அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் சொல்லுகிறார் நீட் தேர்வில் நீட் தேர்வில் மரணம் அடைந்தவர்களுக்கெல்லாம் கொரோனா காலம் இருந்தது கொரோனா காலத்தில் இ பாஸ் பெற்றுக் கொண்டுதான் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நிலை இருந்த பொழுதெல்லாம் இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இ பாஸ் பெறாமல் கூட அந்த இறந்த மாணவர்களுடைய வீடுகளுக்கு சென்று ஆறுதல் கூறி வந்தார்கள் ஆறுதல் கூறி வந்தார்கள் ஆனால் இந்த நீட் தேர்வுக்கு அனிதா என்ற ஒரு மாணவியை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுந்தார் அந்த உச்ச அனைவருக்கும் தெரியும் அவர்களுக்கு நிதி உதவி செய்தது யார் என்பதும் தெரியும் ஒருபுறம் அனிதாவை வைத்து நீட் தேர்வுக்கு விளக்கு வேண்டும் என்று வழக்கு போடுகிறார்கள் இன்னொரு புறம் சிதம்பரத்தினுடைய மனைவி சிதம்பரத்தை வைத்து நீட் தேர்வு வேண்டும் என்று தூண்டிவிடுகிறார்கள் இதுதான் இந்த திமுக அரசினுடைய சாதனை என்பதை நீங்க மாணவ செல்வங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் அனிதா என்ற ஒரு மாணவி இறந்து விட்டார் நீட் தேர்வில் வெற்றி பெற முடியவில்லை மருத்துவம் படிக்க முடியவில்லை என்று தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டார் அந்த அனிதாவினுடைய மரணத்தை வைத்து உலக அரசியல் செய்தது இந்த விடியா திமுக அரசு அனிதாவினுடைய மரணத்தை வைத்து வருதம் வருடக்கணக்கில் அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள் ஆனால் நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் தேர்தல் நேரத்தில் சொல்லுகிறார் அவருக்கு துணையாக இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார் அவருக்கு துணையாக சகோதரி முதலமைச்சருடைய சகோதரி கனிமொழி சொல்லுகிறார் இந்த குடும்பமே ஊர் ஊராக சென்று திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் வேலை நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பிரச்சாரம் செய்து வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார்கள் நான்கு ஆண்டுகள் முடிந்து விட்டது நான்கு ஆண்டுகளை கடந்து விட்டது நான்கு ஆண்டுகள் இரண்டு மாதம் முடிந்து விட்டது ஆனால் இன்று வரை அந்த நீட் தேர்வை பற்றி கேட்டால் ரகசியம் தெரியும் என்று சொன்னார் உதயநிதி சொல்கிறார் நீட் தேர்வுக்கு விலக்கு பெறுவது என்பது என்பது பற்றி ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார் அந்த ரகசியம் என்னவென்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கிறார் ரகசியம் என்று சொன்னால் ஒரு இடத்திலே சொன்னார் ஒரு ஒரு இடத்திற்கு முன்னர்

இடைத்தேர்வை நாங்கள் ரத்து செய்திருப்போம் என்று சொல்கிறார்கள் நாங்கள் கேட்கிறோம் தேர்தல் நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மாணவர்களுக்கு வாக்களிக்கும் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொன்னார்களா ஏனென்றால் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததே பொய்யை மட்டும் நம்பித்தான்

கனவில் வீணாக கூடாது என்று சொல்லி அப்பொழுது நானும் அந்த அமைச்சரவையில் இருந்தேன் அமைச்சரவை அமைச்சரவை கூட்டம் நடக்கிற அமைச்சரவை கூட்டத்தில் அந்த எடப்பாடியார் சொல்லுகிறார் கிராமப்புறத்தில் அரசு பள்ளியில் அரசு உதவி வரும் பள்ளியில் பயிரக்கூடிய மாணவர்களுடைய மருத்துவம் கனவை நினைவாக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ சீட்டுகளில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடை கொண்டு வந்து சரித்திர சாதனை படைத்தவர் எடப்பாடியா எந்த மாநிலத்திலும் இல்லை இதற்கு முன்னர் நுழைவு தேர்வு இருந்தபொழுது பொழுது வருடத்திற்கு பெரும் ஆறு பேர் மருத்துவம் படித்தார்கள் இன்று வருடத்திற்கு அறுநூறு மாணவர்கள் மருத்துவம் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அன்னை தமிழகம் புரட்சி தலைவர் அம்மாவன் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த தமிழகத்தில் ஆட்சி காலத்திலே நடந்த சரித்திர சாதனை என்பதை எல்லாம் மாணவ செல்வங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பதினெட்டு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தது மட்டுமல்ல வருடத்திற்கு மாணவர்கள் மாணவர்கள் மருத்துவம் என்று சொன்னால் அதற்கு சொந்தக்காரர் எடப்பாடியார் அவர்களுடைய கல்லூரி கட்டணத்தையும் அரசே ஏற்கும் என்று ஒரு உத்தரவைத் தந்த எடப்பாடியார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்